அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்க மீண்டும் நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நமது உடலும் நமது உயிரும் பிரதானமானது. இந்த பிரதானமான இரண்டையும் பாதுகாப்பதற்கு சில நோய்களையும் நோய்களை நமது உடலே பாதுகாக்கும் அவயவங்களும் உண்டு. அவைகள் மிக முக்கியமானவை. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதைப்போல நாம் உடலை பாதுகாக்க வேண்டும். உடலை பாதுகாப்பதற்கு நாம் எதுவும் செய்வதற்கு முன்பே நமது உடலில் இன்னொரு பகுதி பாதுகாக்கிறது. தைராய்டு என்ற சுரப்பியை இதயம் பாதுகாக்கிறது. தைமஸ் என்ற சுரப்பியை கல்லீரல் பாதுகாக்கிறது. பிட்யூட்ரி என்ற சுரப்பியை மூளை பாதுகாக்கிறது. அட்ரினல் என்ற சுரப்பியை நுரையீரல் பாதுகாக்கிறது. விதைப்பை சினைப்பை இரண்டையும் சிறுநீரகம் பாதுகாக்கிறது. இந்த பாதுகாப்புகள் மிக முக்கியமானது. நாம் எந்த மருந்தும் வேண்டியதில்லை. நமது உடலில் உள்ள க அந்த சுரப்பிகளே பாதுகாக்கிறது. அதை போல தோல் நோய் மிக முக்கியமானது. உடலில் நமது ஐந்து பாகங்களில் கண்கள், செவி, நாசி, வாய், தோல். இதில் பெரிய பகுதி தோல். இந்த தோல் பகுதி மிக முக்கியமானது. அதை சில நோய்கள் தாக்குகிறது. என்ன நோய்கள் என்றால் அது அதாவது அரிப்பு, வெடிப்பு, கட்டி, புண், இப்படி பல்வேறு நோய்கள். இந்த நோய்கள் ஏன் வருகிறது என்றால் தூக்கம் அதிகமாக வருவது அல்லது குறைவாக வருவது. இரண்டு, மற்றவர் மூலம் நமக்கு பரவுவது. மூன்று, மருந்துகளின் பக்க விளைவு. நாம் உண்ணும் நாம் சாப்பிடும் மருந்துகளின் பக்க விளைவு. நாலு, ஆஸ்துமா பாதிப்பு. அஞ்சு, உடல் அசுத்தம். ஆறு, உடலில் தோல் சக்தி குறைவு.
ஏழு, மனநிலை பாதிப்பு. எட்டு, தட்பவெப்பநிலை மாறுதல். ஒன்பது, வியர்வை சுரப்பிகள் மிகவும் பலகீனமாவது. இதற்கு தடுக்கக்கூடிய முறை என்னவென்றால், ஒன்று, ஒரே நாளில் இரண்டு முறை குளித்தல், குளிப்பது இரண்டு முறை குளித்தல். இரண்டு, நகங்கள் பற்களை பாதுகாப்பாக வைத்தல், சுத்தமாக வைத்தல். மூன்று, துரித உணவுகளை நீக்குதல். நான்கு, புகை, ஆல்கஹால் இவைகளை நீக்குதல். அஞ்சு ஐந்து, ஆரோக்கிய உணவுகளை நாம் சாப்பிடுவது. மிக முக்கியமானது ஆறாவதாக சொல்லக்கூடியது சூரிய குளியல். சூரிய குளியல் அது மிக மிக முக்கியம். ஆகவே இவைகளை நன்கு நாம் ஆராய்ந்து இதை மேற்கொண்டால் நமது உடலும் நமது மனமும் ஆரோக்கியமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.